அதே போல seeman சொல்லியிருக்காரு, பெரியார் வந்து எந்த சமுதாயத்திற்கு நல்லது செஞ்சாரு, அவர் என்ன புரட்சி செஞ்சாருன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
நான் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறவருடைய பிறப்பையே சந்தேகப்படுகிறேன்.
இப்போ அவர் அவர் ஈவேரா வழி வந்தவங்கெல்லாம் அப்படி தானே பேசுவாங்க. முத்துத்துரை முருகன் பிறப்பில் சந்தேகம், நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க. நீங்கள் வந்த பிராட்டப் என்ன, ஈவேரா பிராட்டப். உங்கள் தலைவர் வாயில் திறந்தா கெட்ட வார்த்தை வரும். நீங்கள் எம்ஜிஆர் இருக்கும்போது சட்டசபையில் வாயில் வராத வார்த்தையெல்லாம் கெட்ட வார்த்தையை சபாநாயகரை சொல்லி பேசினா ஆளுங்க. உங்கள் பிராட்டப்பே அதுதானே. நல்ல குடும்பத்தில் நல்ல அரசியல் இயக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இது வரும். அதனால் நீங்கள் வந்துட்டு பிறப்பில் சந்தேகங்கிறீங்க. பிறப்பை வந்து நடந்துக்கிற முறையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். seeman நடந்துக்கிட்டதை விட துரைமுருகன் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாருங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எனக்கு சரித்திரம் இருந்தது. அதனால் அவர் சொன்னதை அவருக்கே திருப்பி கொடுக்கறது தான் சரியாகும். அவர் சொல்கிறது துரைமுருகன். சரி, அவ்வளோ பேசுகிறீங்களே நீங்கள் உங்கள் இதுன்னு சொல்லி ஈவேராவை திட்டினா அவ்வளவு பொத்துக்கிட்டு வருது உங்களுக்கு. உங்கள் தலைவர் உங்களை துரை துரைன்னு கூப்பிடுவார்ல, உங்கள் அன்பு தலைவர், அவர் ஈவேராவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ண சொல்லி பேசியிருக்காரு சட்டசபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில்.
கருணாநிதி அவர்கள்.
ஆமாம், உங்கள் சபை குறிப்பிலேயே இருக்க, எடுத்து கொடுக்கவா? எந்த அத்தனாம் தேதி எத்தனாவது பக்கம் இருக்குன்னு கொடுக்கவா? குண்டர்கள் சட்டத்தில் அடைக்க சொன்னார். ஈ ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இது வந்தால் நான் ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு பேசினார் ஈவேரா. அப்போ அவரை குண்டர்கள் சட்டத்தை கைது பண்ணுங்கன்னு உங்கள் அன்பு தலைவர் தான் பேசியிருக்காரு சட்டசபையில். போய் பாருங்கள், அப்பா வச்சுருக்கீங்கிற ஒரு கோமாளியை கூப்பிட்டு கேளுங்க. ஏதோ எடுத்து அந்த அவருக்கு எடுக்க தெரியாது, இந்த அசம்பிளி செக்ரட்டரின்னு இருப்பார் செயலாளர், அவர்கிட்ட சொல்லுங்கள், எடுத்து கொடுப்பாரு. நான் இதோட சொல்கிறேன், பேஜ் நம்பரோட பக்க நம்பரோட சொல்கிறேன். அதனால் அவர் விமர்சித்ததில் மோசமான ஆளுங்க நீங்கள் தானே. அதனால் உங்களை அவர் விமர்சித்தது அதை விட மோசம். ஒரு திமுக திகால இருக்கார் அண்ணாதுரை. அண்ணாதுரை இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்தது, ஈவேராவுக்கும் அண்ணாதுரைக்கும் பிரச்சனை வந்தது. ஈவேரா கருப்பு சட்டை தான் போடணும்னாரு. நமக்கு நம்ம யூனிஃபார்ம் கருப்பு சட்டை. அண்ணா சொன்னார், இல்லை வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை தான் நல்லா இருக்கும்னாரு. அப்போவே ரெண்டு பேத்துக்கும் மோதிச்சு.
சட்டையிலேயே பிரச்சனை.
ஆமாம், அப்புறம் சரின்னு சரி இவர் சொல்கிறாருன்னு கருப்பு சட்டையை அண்ணாதுரையும் போட்டார். இவர் போனதுக்கப்புறம் அண்ணாதுரை வந்து ஈவேரா பக்கம் போன உடனே அண்ணாதுரையோட பாட்டி பத்திரிக்கையில் சொல்கிறாங்க, அவன் பிள்ளை பிடிக்கிற பயப்பா அந்த ஈவேரா, என் பேரனை பிடிச்சிட்டு போயிட்டான், அண்ணா அண்ணாதுரையை பிடிச்சிட்டு போயிட்டாங்கிறத என் பேரனை பிடிச்சிட்டு போயிட்டான் பிள்ளை பிடிக்கிற பையன்னு சொன்னார். துரைமுருகனுக்கு கேட்குற அண்ணாதுரையுடைய பாட்டி பேசியிருக்காங்க, அவங்கள பற்றி என்ன சொல்ல போகிறீங்க? அதுக்கடுத்தது அண்ணாதுரை, நீங்கள் அதுக்கப்புறம் அவர் சாமி சிலைகளெல்லாம் உடைச்சார். அப்போ அண்ணாதுரை என்ன சொன்னார், நான் தேங்காய் உடைக்க மாட்டேன், ஆனால் சாமி சிலையவும் உடைக்க மாட்டேன். நீங்கள் சாமியே இல்லை, நீங்கள் உங்கள் அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான் சொன்னார். தேவன் இருக்கிறத ஒத்துக்கிட்டார்ல உங்கள் அண்ணாதுரை. அப்படியும் இவங்களுக்கு இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்து அவர் இந்த ம மணியம்மையை கல்யாணம் பண்ணணுங்கும் போது அண்ணாதுரை எதிர்த்தார்.
அது பண்ணாதீங்க, நல்லா இருக்காது அப்படின்னாரு. அப்போ ஏன்ட்டார். ஒரு மாநாடு நடந்தது, அதுக்கு அண்ணாதுரை போகலை. அப்போ ஈவர்கிட்ட கேட்டாங்க, அண்ணாதுரை வரலையேன்னு. அண்ணாதுரை வரலைன்னா ஏன்ட்ட ஏன் கேட்குற அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் மிக பிரபலமான கர்நாடக சங்கீத பாடகி அவங்க பேரை சொல்லி அண்ணாதுரை வரல அவளும் வரலன்னு கேட்டார். அந்த அம்மா பேரை சொல்லி. அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் லிங்க் இருக்கிற மாதிரி கொச்சைப்படுத்தி தான் பேசினார். அவர் திட்டாத திட்டே இல்லை. அவங்க எல்லாத்தையும் வாங்கி தொடச்சி போட்டுட்டு நாங்கள் ஈவேரா ஈவேரான்னு சொல்லிட்டு. அதனால் துரைமுருகனே அவர் ஜாதியை குறிப்பிட்டு கண் கேவலமாக அந்த ஜாதியவே பேசினார். அது ஒரு உழைப்பாளிகள் நிறைந்த ஜாதி, இந்த வன்னியர் ஜாதி இருக்க அவங்கெல்லாம் உழைப்பாளிகள். விவசாயிகளில் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா வன்னியர் தான் இருப்பாங்க, ரொம்ப பிற்படுத்ததில் இருப்பாங்க. அவருக்கு ஜாதியை சொல்லி ஈவேரா கொச்சைப்படுத்தினதா துரைமுருகனே சொல்லிட்டு இருக்கார். அதுக்கு வீடியோவே நாங்கள் எங்களுடைய இதில். ஸோ இப்படி எல்லா வகையிலையும் எந்த வகையிலையுமே ஒரு உயர்ந்த குணம் இல்லாத ஒருத்தர். நீங்கள் மிகப்பெரிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்திருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்கள் தூக்கி சொல்லுங்கள். நாங்கள் மாற்று கருத்து சொல்ல, அண்ணாதுரையை தூக்கி சொல்லுங்கள், நான் மாற்று பேச மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அண்ணாதுரை தெய்வ மறுப்பு. அவர் என்ன சொன்னார், தெய்வத்தை கும்பிடுறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. ஆனால் தெய்வ சிலைகள் எல்லாம் உடைக்கிறதுக்கு அவரே ஈவேராவை எதிர்த்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு கொள்கையை நீங்கள் வச்சுருந்தா உங்களை யாரும் உங்களை பேச மாட்டாங்க. சாமிக்கு செருப்பு மாலை போடுறது, சாமியை செருப்பால் அடிக்கிறது, சாமியை பற்றி நிர்வாணமாக ஃபோட்டோ வரைஞ்சி அதை வந்து இழுத்து போடுறது, உங்களுடைய கொள்கைகள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு ஏற்பு ஏற்புடையதல்ல. நான் சொல்கிறேன், நீ தலைவனாக வச்சுக்க, ஆனால் அவளை குளோரிஃபை பண்ணாதீங்க. அவர் மிகப்பெரிய தியாகி, மிகப்பெரிய அறிவாளின்னு கொண்டு வந்து நூற்றி நாற்பது அடியில் செலவு வைப்பேன்னு சொல்லி ஊர் ஊருக்கெல்லாம் செலவு வைக்கிறதுக்கு தகுதி இல்லாத மனிதர். அதை தான்ப்பா நாங்கள் சொல்கிறோம். வேற என்ன, எங்களுக்கு என்ன ஈவேராவுக்கு என்ன இதாக இருக்கா? பெரியாருங்கிற வார்த்தையே அவருக்கு பொருத்தமான வார்த்தை இல்லைங்கிறது தான் என்னுடைய. பெரியார்னா என்ன? பெரிய செயல்களை செய்பவர், அரிய செயல்களை செய்பவர் தான் பெரியார்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் பார்த்தீங்கன்னா பெரியார் யார் சிறியார் யாருன்னு இது பண்ணி சொல்லியிருக்கார். இவர் அவரையே தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்ன்றார் திருக்குறள். அதனே தங்கத்தை தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். பாரதியார் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலேன்னு சொன்னார் நம்ம தமிழ் மொழியை. அதே இது ஈவேரா பேசும்போது செந்தமிழ் நாடெனும் போதினிலே சம்ம வெங்காயம் வந்து பாயுது காதினிலேன்னு கொஞ்சம் பற்றி பேசினார். அதுக்கு ஆடியோவே இருக்கு, நாங்களே போட்டுருக்கோம். அதனால தான் நாங்கள் ஈவேராவை எதிர்க்கிறோம். இந்த விஷயத்தில் சீமானை ஆதரிக்கிறோம். ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படிங்கிறது அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால் ஈவேராவை காயப்படுத்தணும்னா இவங்களை நீங்கள் ஒத்துக்கங்க, திருந்துங்கன்னு சொல்கிறேன். அந்த திமு திமுக எல்லாம் திருந்துங்க, படிக்காத ஆளுங்க நீங்கள்லாம். படித்தவனாக இருந்தால் முட்டாளாக இருக்கிறார். இந்தந்த ஒரு துரைமுருகன்லாம் பிஎல்னு போடுவார். இந்த நாலு வார்த்தை ஒழுங்கா இங்கிலீஷில் பேச சொல்லுங்கள். படித்து முட்டாளாக இருப்பார்கள் அந்த கட்சியில். சரி, நீங்கள் சமுதாயத்தில் இன்றைக்கி வளர்ந்து வருது, இளைஞர்கள் வரான், பெரிய தொலைநோக்கு பார்வையோடு வரான். அவனுக்கு தப்பான விஷயத்தை ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க? ஈவேரா நல்ல மனுஷன், நல்ல அவன் என்ன முட்டாளா உங்களை மாதிரி? அவனுக்கு தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன்கிறத அனுபவம் உள்ளவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவான். பொய்யான பிம்பத்தை கொண்டு வராதீர்கள் அப்படிங்கிறது தான் ஸ்டாலினுக்கும் சொல்கிறேன், உங்களை ஸ்டாலின்ட்டு சொல்கிறேன், உங்கள் ஈவேரெல்லாம் தகுதிப்படுத்தவர் இல்லை. அதாவது விடுதலை அப்படிங்கிற பத்திரிகையை ஈவேரா தான் நடத்தினார். அந்த பத்திரிகையில் வந்து பதினெட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அதில் ஒரு செய்தி, எனது பிறந்த நாள் செய்தின்னு ஈவேரா போட்டிருக்காரு. அதனுடைய காப்பி தான் இந்த தி திமுக காரங்கள்லாம் வேணும்னா அதை பதினெட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு விடுதலை எதிர்த்து அதில் அவர் சொல்கிறது நமது சமுதாயத்துக்கு நான்கு எதிரிகள் அப்படின்னு சொல்கிறார். முதல் எதிரி பார்ப்பனன், இரண்டாவது எதிரி நம்மில் கீழ்த்தர மக்கள், நம்மள கீழ்த்தர மக்கள்ங்கிறார். அதை யார் சொல்கிறாருங்கிறது எல்லாருக்குமே புரியும். மூணாவது முஸ்லீம்கள், நாலாவது கிறிஸ்தவர்கள். இவங்க நாலு பேரும் நமது சமுதாயத்தின் எதிரிகள் அப்படின்னு சொன்ன செய்தி அவரே கொடுத்த செய்தி வந்திருக்கு.
திமுக காரங்களை சொல்லல சார்.
இல்லை, திமுக காரங்களை இன்னும் கொஞ்சம் மரியாதையோடு சொன்னார். எப்படின்னா, தனக்கு காரியம் ஆகுறதுன்னா மனைவியவே கூட்டி கொடுப்பான்னு சொன்னார். அவங்களுக்கு தனி மரியாதை வச்சுருந்தார். அவங்கள எதிரிகளாக பார்க்கல, நம்பிக்கை துரோகிகளாக பார்த்தார். அதனால தான் காரியம் ஆகுதுன்னா மனைவியை கூட்டி கொடுப்பாங்கிறது இதை விட ஒரு நல்ல இதுதான். அதனால் அவர் திட்டாத ஆளே கிடையாது.